தமிழகத்தில் பொங்கலுக்கு வழங்கப்படும் இலவச வேட்டிச் சேலையில் அமைச்சர் காந்தி ஊழல் செய்திருப்பதாக அண்ணாமலை தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் கூட்டுறவு சங்கங்கள் என்ற பெயரில் தனது பினாமி நிறுவனங்கள் மூலம் மக்கள் பணத்தை நூதனமாக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கும் அமைச்சர் காந்தி தான் செய்யும் ஊழலுக்கு ஐ ஏ எஸ் அதிகாரி திரு சண்முகசுந்தரம் அவர்கள் தடையாக இருக்கிறார் என்பது தெரிந்ததும் அடுத்த இரண்டு நாட்களில் நேற்று அவரை கைத்தறித்துறையிலிருந்து பணிமாற்றம் செய்திருக்கிறார்கள். கைத்தறித்துறையில் நடக்கும் மெகா ஊழலை கடந்த ஆண்டே கண்டுபிடித்து கூறியும் முதலமைச்சர் அவரை தொடர்ந்து அதே துறையில் அமைச்சராக நீடிக்க செய்கிறார் என்றால் அமைச்சர் செய்யும் ஊழலின் பங்கு முதலமைச்சருக்கும் செல்கிறது என்பதுதானே பொருள். தனது பணியை சரியாக செய்து ஊழல் நடப்பதை வெளிக்கொண்டு வந்த அரசு அதிகாரியை இரண்டு நாட்களிலேயே பணிமாற்றம் செய்திருப்பது அதை தானே உறுதிப்படுத்துகிறது. இப்படி ஒரு ஆட்சி நடத்த அசிங்கமாக இல்லையா? ஒவ்வொரு ஆண்டும் ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்படும் இலவச வேட்டிச் சேலைகளில் கொள்ளையடிக்கும் அமைச்சர் காந்தி இனியும் கைத்தறித்துறை அமைச்சராக நீடிக்க கூடாது. உடனடியாக அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வலியுறுத்துகிறேன். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வரும்போது சிறைக்கு செல்லவிருக்கும் திமுகவின் ஊழல் அமைச்சர்களில் காந்தியே முதல் நபராக இருப்பார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.